ரொம்ப நல்ல ஒரு படம். நீங்கள்லாம் நிச்சயமா பாராட்டக்கூடிய ஒரு படம். உங்களுக்காகவே 23ஆம் தேதி, 24 படம், 23 ப்ரெஷ் ஷோ. இன்னும் ஃபிக்ஸ் பண்ணலையா? பண்ணிடலாம், சொல்லிட்டேன்ல, அனௌன்ஸ்மெண்ட் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஓகே, ஸோ ஒரு நாள் முன்னாடியே நீங்கள்லாம் படத்தை பார்த்துட்டு உண்மையே எழுதுங்க, அது போதும், வேற எதுவுமே வேண்டாம். ஏன்னா படம் அந்த அளவுக்கு நல்லா இருக்கு, உங்களுக்கு நிச்சயமா பிடிக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும். ஹீரோயின் ஆகட்டும், ஹீரோயின் அந்த சிஸ்டர் கேரக்டர் ஆகட்டும், எல்லாருமே வந்து அந்த படத்துல வந்து அந்த அளவுக்கு நடிச்சிருக்காங்க. இதை முதல்ல எனக்கு எடுத்துட்டு வந்தது ஹிப்ஹாப் ஆதி தான். சார் இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் இருக்கு, பண்ணலாமா அப்படின்னு கேட்டார். நான் உடனே கதையை கேட்டேன், ரொம்ப பிடிச்சிருந்தது, உடனே போகலான்னு சொன்னேன். நான் ஓப்பனாக சொல்கிறேன், உண்மையிலேயே நான் வந்து கார்த்திக் வந்து இந்த மாதிரி ஒரு படம் பண்ணி கொடுப்பாருன்னு நான் எதிர்பார்க்கல. Hats off to Karthik. அதனாலேயே வந்து இந்த படம் பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சி போய் அவருக்கு செகண்ட் படமும் சைன் பண்ணியாச்சு. செகண்ட் படமும் வேல்ஸ்ல பண்றாரு. அதை இந்த நேரத்துல சொல்லிக் கொள்றதுல ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நிச்சயமா கார்த்திக் வந்து ஒரு பெரிய இயக்குனரா வருவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நிச்சயமா you will become. ஆதி வந்து என்னுடைய அருமை தம்பி மாதிரி, சொல்லவே வேணாம். இப்ப ஓடிட்டு இருக்கிற படம் உங்களுக்கு தெரியும், அரண்மனை 4, 4ஆ 3ஆ 4 4. அது இன்னும் எப்போ போகும், எத்தனை போகும்னு தெரியல. ஸோ அதுல வந்து ஆதி தான் பேசப்படுற ஒரு கேரக்டர். இந்த படத்துல நான் அந்த படம் பார்த்துட்டு உடனே ஃபோன் பண்ணி ஆதிக்கிட்ட பேசினேன். ஆதி, இதுல நீங்க தான் பயங்கரமா பேசுறீங்க, பிடி சார்ல எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டேன். சும்மா அப்படி போட்டு வச்சுட்டாக்கா அப்பதான் ரீ ரெக்கார்டிங் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாப்புல. இப்ப பார்த்து இப்ப பேசினேன், அண்ணா நீங்க பார்த்த படம் வேற, என் ரீ ரெக்கார்டிங்க்கு அப்புறமா நீங்க பார்க்க போற படம் வேற அப்படின்னாரு. நான் இன்னும் பார்க்கல, ரீ ரெக்கார்டிங்கோட பார்த்துட்டாங்க. அதே தான் டைரக்டரும் சொன்னாரு. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவருடைய ஆர்ஆருக்காகவே இன்னைக்கோ நாளைக்கோ இன்னொரு தடவை பார்த்துடுறேன் பிடி சார். ஸோ நிச்சயம் ஒரு வேல்ஸ் பிலிம்ல இருந்து ஒரு நல்ல படம் 24ஆம் தேதி திரையரங்குக்கு வர இருக்கிறது. நீங்கள் உங்களுடைய ஆதரவை வேண்டி விடைபெறுகிறேன்.